யாழ்ப்பாணத்தை பிறப்பிடமாகவும் பிரித்தானியா லண்டன் Edgware வதிவிடமாகவும் கொண்டிருந்த சத்தியசீலன் அப்புத்துரை அவர்கள் 28-8-2024 புதன்கிழமை அன்று இறைவனடி சேர்ந்தார். அன்னார் அப்புத்துரை கமலாம்பிகை தம்பதிகளின் அன்பு மகனும், நாச்சியப்பன் சரஸ்வதி தம்பதிகளின் அன்பு மருமகனும், சுகந்தி அவர்களின் பாசமிகு கணவரும், சாதனா, பூஜனா, அனுஷ் ஆகியோரின் பாசமிகு தந்தையும், மல்லிகாதேவி, காலம் சென்றவர்களான வசுந்தராதேவி, ரத்னசிங்கம் மற்றும் சுலோசனாதேவி, ஜெயக்குமார்(முருகையா), கருணாதேவி, சிவலிங்கம், விநாயகமூர்த்தி, ரமேஷ் ஆகியோரின் அன்பு சகோதரரும், ஸ்ரீனிவாசன், சூடாமணி, யோகநாதன், சுதா ஆகியோரின் அன்பு மைத்துனரும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.